அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். புகழும் புகழ்ச்சியும் நம்மை படைத்து பரிபாலிக்கும் வல்ல ரஹ்மான் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக்கட்டும். சாந்தியும் சமாதானமும் சலவாத்தும் எம் பெருமானார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது உண்டாவதாக. இன்னைக்கு நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா, தாயால் சபிக்கப்பட்ட ஒரு மனிதரை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவர் தாயிட்டிருந்து என்ன சாபம் வாங்கினார், அந்த சாபத்திலேருந்து எப்படி வெளியே வந்தார், என்ன செஞ்சார், அல்லாஹ் என்ன அற்புதத்தை நிகழ்த்தினா அப்படிங்கிறத வாங்க இன்ஷா அல்லாஹ் பார்த்துடலாம். முன்னொரு காலத்தில் ஜுரைஜ் என்ற ஒரு மனிதர் வாழ்ந்து வந்தார். அவர் மிகவும் நல்லவர். பொய் பேச மாட்டார், புறம் பேச மாட்டார், மற்றவர்களுக்கு தொல்லை கொடுக்க மாட்டார். அவருக்கென மாடம் உண்டு. அதில் தான் உண்டு தன் வேலை உண்டு என்று தனித்திருந்து வணக்கத்திலேயே மூழ்கி இருப்பார். ஒரு நாள் இவர் சுன்னத்தான தொழுகையில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் போது அவருடைய தாயார் மாடத்திற்கு வெளியில் நின்று ஜுரைஜ் என்று கூப்பிட்டார். தாய் கூப்பிடுவதை அறிந்த அவர் தாயின் அழைப்புக்கு பதில் சொல்வதா அல்லது வணக்கத்திலேயே இருப்பதா என யோசித்து வணக்கத்திலே இருந்து அதை பூர்த்தி ஆக்கிய பிறகு தாயை பார்ப்பது நல்லது என்று முடிவெடுத்துவிட்டு தாய்க்கு பதில் சொல்லாமலேயே இருந்து விட்டார். மகன் தன்னுடன் பேசாததைக் கண்டு தாய் மனம் வருந்தி திரும்பி போய்விட்டார். இவ்வாறு தொடர்ந்து மூன்று நாட்கள் தொடர்ந்து நடந்தன. எனவே மூன்று நாளும் தான் அழைத்து மகன் பதில் சொல்லவில்லையே என்று ஆத்திரப்பட்ட அந்த தாய், யா அல்லாஹ், என் மகன் என் முகத்தை பார்க்க அழைத்தும் வராமல் இருந்து விட்டான். எனவே அவன் விபச்சாரியின் முகத்தை காணும் வரை அவனை நீ மரணிக்க செய்து விடாதே என்று மகனுக்கு எதிராக பிரார்த்தனை செய்து விட்டார். அஸ்தக்ஃபிருல்லாஹ். சிறிது காலம் சென்றது. மக்கள் ஜுரைஜ் பற்றியும் அவர் ஆர்வமாக வணக்க வழிபாட்டில் ஈடுபடுவதை பற்றியும் தமக்கிடையே, அதாவது தங்களுக்கிடையே, மக்களுக்கிடையே உயர்வாக பேசி கொண்டிருந்தார்கள். அந்த ஊரில் தன் அழகை பற்றி பெருமை பேசக்கூடிய கெட்ட நடத்தை உடைய ஒரு பெண்ணும் இருந்தாள், வாழ்ந்து வந்தாள். மக்கள் ஜுரைஸை பற்றி பேசிக்கொண்டிருக்கும் பொழுது, நான் நினைத்தால் என் அழகின் மூலம் அவரை மயக்கி அவரை குழப்பத்தில் ஆழ்த்தி காட்டுவேன் என்று சவால் விட்டாள்.
இதன்படி ஜுரைஸை மயக்கிவிட எண்ணி அவர் முன் நின்று அவள் எவ்வளவோ முயன்று பார்த்தாள். ஜுரைஸ் அவர்கள் அவள் பக்கம் திரும்பி பார்க்காமல் அல்லாவை தியானிப்பதிலேயே காலத்தை கழித்தார். சுப்ஹானல்லாஹ். இந்த காலத்தில் அப்படி யாரும் இருக்காங்களா? அல்லாஹ் அறியக்கூடியவன் தான். ஏன்னா ஒரு பெண் ஒரு பெண் போயிட்டு இருக்கும்போதோ ஒரு ஆண் போய்கிட்டு இருக்கும்போதோ ஒரு தடவைக்கே ரெண்டாவது தடவை நம்ம பார்த்தாலே நீ விபச்சாரம் புரிந்து விட்டா அப்படிங்கிற மாதிரி தான் அல்லாஹ் என்ன சொல்கிறான் சொல்கிறான் உங்கள் பார்வைகளை தாழ்த்தி கொள்ளுங்கள்னு. அவர் பார்வையை தாழ்த்தி தான் இருக்கார். இவ எப்படியாவது வழி கெடுத்துடணும் அப்படிங்கிற நோக்கத்தில் இவ செய்கிறா. அதை தோல்வியுற்ற அந்த பெண் ஆத்திரப்பட்டு இவளை அவரை பழிவாங்க திட்டம் தீட்டினாள். ஜுரைஸின் இடது பக்கம் வழமையாக ஒரு இடையன் ஆடு மேய்க்க வருவதுண்டு. இந்த பெண் அவனுடன் தவறான நடத்தையில் ஈடுபட்டாள். அதாவது ஆடு மேய்க்கிறவன் கூட இந்த பெண் தவறாக நடத்தையில் ஈடுபட்டார். சிறிது காலத்திற்கு பிறகு அவளுக்கு ஒரு ஆண் குழந்தையும் பிறந்தது. மக்களிடம் இந்த குழந்தை ஜுரைஸுடைய குழந்தைதான், இந்த குழந்தைக்கு ஜுரைஸ் தான் தந்தை என்று அவள் அந்த கூட்டத்திலே வந்து பொய்யுரைத்து சொல்கிறாள். ஜுரைஸ் தான் குழந்தை பிள்ளைக்கு அப்பா அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன செய்கிறாங்க, மக்கள் எல்லாரும் ஜுரைஸ் இருக்கும் வீட்டை அடித்து நொறுக்கி விடுகிறார்கள். ஜுரைஸ் அவரை மாடத்திலிருந்து வெளியே கொண்டு வந்து அடித்தார்கள். நீ நல்லவர் என்று நினைத்தோம், இப்படி இந்த பெண்ணுக்கு தவறு செய்து விட்டாயே என்று கூறினார்கள். ஜுரைஸ் கூறினார், இல்லை, இந்த குழந்தைக்கு நான் தந்தை இல்லை என்று சொன்னார். பின்னர் அந்த வணக்கசாலி ஜுரைஸ் அவர்கள் இரண்டு ரக்காயத்து தொழுதார்கள். அல்லாவிடம் பிரார்த்தனை செய்தார்கள். யா அல்லாஹ், இந்த பிரச்சனையிலிருந்து என்னை வெளியேற்றுவாயாக. யா அல்லா, அல்லாவை அஞ்சியவாறு மனமுருகி பிரார்த்தனை செய்தார். பிறகு குழந்தை வந்து இந்த குழந்தையின் வயிற்றை குத்தி யார் உன்னுடைய தந்தை என்று கேட்டார். இயற்கைக்கு மாறாக அல்லாஹ் அந்த குழந்தையை பேச வைத்தான். அந்த குழந்தை பேசியது, என் தந்தை ஒரு ஆட்டு மேய்க்கும் இடையன் என்று. பிறகு மக்கள் உணர்ந்தார்கள், இந்த பெண்தான் தவறு செய்து விட்டாள் என்று. பிறகு மக்கள் எல்லாம் அந்த வணக்கசாலி ஜுரைஸிடம் சென்று, நாங்கள் உங்களுக்கு தங்கத்தால் வீடு கட்டி தருகிறோம் என்று கூறினார்கள். ஜுரைஸ் அவர்கள், வேண்டாம், முன்னே இருந்தது போல் மண்ணினால் வீட்டை கட்டி தாருங்கள் என்று கூறிவிட்டார்.
இதிலிருந்து நமக்கு ஒரு படிப்பினை கிடைக்கிறது. நாம் அல்லாஹ்வை அஞ்சி வாழ்ந்தோம் என்றால் அல்லாஹ் நம்மை எந்த ஒரு கஷ்டம் அல்லது பிரச்சனை அல்லது ஏதாவது சிரமங்கள் வந்தாலும் நிச்சயமாக அல்லாஹ் அதிலிருந்து நம்மை வெளியாக்குவான், நமக்கு ஒரு வாய்ப்பை கொடுப்பான். இன்னொரு நிகழ்வு, ஒரு முறை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காலை மாலையிலிருந்து மலையிலிருந்து கீழே இறங்கி வந்து கொண்டிருந்தார்கள். அப்போது ஒரு ஆட்டு இடையன் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தான். உமர் அலி அவர்கள் இந்த ஆட்டு இடையனின் அருகில் சென்று அந்த சிறுவனை சோதித்து பார்ப்பதற்காக, நீ ஒரு எனக்கு ஒரு ஆட்டை கொடு, உன் எஜமானின் ஆட்டை ஓநாய் தின்றுவிட்டது என்று கூறிவிடு என்று கூறினார்கள். அந்த ஆட்டு இடையன் கூறினான், சரி, நான் எஜமானிடம் சொல்லிவிடுவேன், ஆனால் அல்லாவிடம் மறுமை நாளில் நான் என்ன பதில் சொல்வது என்று கூறினான். அதை கேட்ட உமர் அலி அல்லாஹ் அவர்கள் அழுது விட்டார்கள் அந்த ஆட்டு இடையனின் இறை எச்சத்தை பார்த்து. பிறகு உமர் அலி அவர்கள் அந்த ஆட்டு இடையனை எஜமானிடம் ஆட்டு மந்தையை விலைக்கு வாங்கினார்கள். அந்த அடிமை பையனையும் வாங்கி உரிமை விட்டார்கள். இந்த ஆட்டு இடையனின் எல்லா ஆடுகளையும் அவருக்கே கொடுத்தார்கள். இந்த ஆட்டு இடையனின் இறை அச்சம்தான் அவனை அந்த அடிமைத்தனத்திலிருந்து வெளியேற்றியது. அல்லாஹ் அடியார்களை அறியாபுறத்திலிருந்து வாழ்ந்தார் வாழ்வாதாரம் அளிப்பான் என்பதை இந்த சம்பவம் நமக்கு மூலமாக நாம் அறியலாம். ஒருவருக்கு அல்லாவின் அச்சம் இருந்தால், எந்த நேரமும் அல்லாவை பயந்து வாழ்ந்தால் நிச்சயமாக அல்லாஹ் பல சிரமங்களிலிருந்து வெளியே வரக்கூடிய ஒரு வாய்ப்பை தருவான். அறியாத புறத்திலிருந்து அல்லாஹ் ரிஸ்கும் அளிப்பான். ஒவ்வொரு முஸ்லீமும் ஈமானுடனும் உறுதியுடனும் இறையச்சமுடனும் இருந்தால் நிச்சயமாக இம்மைக்கும் மறுமைக்கும் வெற்றி என்பதில் ஒரு துளி கூட சந்தேகம் இல்லை. அல்லாஹ் மிக்க அறிந்தவன். எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் மூன்று குழந்தை பேசியது அப்படின்னு. ஒன்று மரியமோட புதல்வர் ஈசா அலைஹிஸ்ஸலாம், ரெண்டாவது ஜுரைஸ் அப்படிங்கிற ஒரு, அது இந்த வரலாற்று கதை தான். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த குழந்தை எதுக்கு பேசியதுன்னா ஜுரைஸ் அவர்களை காப்பாற்றுறதுக்காக வேண்டி தான் பேசியது. ரெண்டாவது நமக்கு கிடைக்கக்கூடிய பாடம் என்னென்னா, தாயோட சாபத்துக்கு ஆளாகக்கூடாது. சுன்னத்தான தொழுகையில் இருந்தால் கூட நம்ம என்ன செய்யலாம், தாயோட அழைப்புக்கு பதில் சொல்லலாம்ங்கிறது தான் நமக்கு இந்த வரலாற்று கதையிலேருந்து கிடைக்கக்கூடிய படிப்பினை. இன்ஷா அல்லாஹ் வாங்க கேள்விக்குள்ளே போயிடலாமா? கேள்வி ஒன்று, ஜுரைஸுடைய தாயார் எத்தனை முறை ஜுரைஸை அழைத்தார்?
கேள்வி ஒன்று, ஜுரைஸுடைய தாயார் ஜுரைஸை எத்தனை முறை அழைத்தார்? கேள்வி இரண்டு, அந்த கெட்ட பெண் யாருடன் உறவு கொண்டாள்? கேள்வி ரெண்டு, அந்த கெட்ட பெண் யாருடன் உறவு கொண்டாள்? கேள்வி மூணு, குழந்தை என்ன பேசியது? கேள்வி மூணு, குழந்தை என்ன பேசியது? கேள்வி நாலு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த ஆடு மேய்க்கும் இடையனுக்கு என்ன செய்தார்கள்? கேள்வி நாலு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த ஆடு மேய்க்கும் இடையனுக்கு என்ன செய்தார்கள்? கேள்வி அஞ்சு, இந்த வரலாற்று ஜுரைஸுடைய கதையிலிருந்து வரலாற்று கதையிலிருந்து நமக்கு கிடைக்கும் படிப்பினை என்ன? இந்த ஜுரைஸுடைய வரலாற்றிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினை என்ன? இன்ஷா அல்லாஹ் உங்கள் பதில்களை அனுப்ப வேண்டிய எண் ஏழு அறுபத்தாறு எழுபத்தெட்டு எழுபத்தெட்டு எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சு. உங்கள் பதில்களை அனுப்பும் முன் உங்கள் பெயர், ஊர் மற்றும் ரிஜிஸ்டர் நம்பர் சேர்த்து அனுப்புங்கள். இஸ்ஸா இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.